சீமான் அவர்களுக்கு வந்து எதுவுமே தெரியாது சாட்டை துறைமுறைக்கு என்ன சொல்றாரோ அதவர் அப்படியே சொல்வாரு இன்னைக்கு வரும் ஐபேஸ் அவர்கள் வந்து எந்த ஜாதின்னு கூட சீமானுக்கு தெரியாதா சாட்டை சொன்னாரா அப்படியே ஓகே சீமான் அவர்களே நான் தமிழ் பொண்ணே கிடையாது அப்படின்னு சொல்லி உங்க கட்சிக்காரங்க எல்லாம் சொன்னாங்களே நான் தமிழ் பொண்ணா இல்லையான்னு கூட உங்களுக்கு தெரியாதா தெரிஞ்ச தெரியாத மாதிரி சும்மாவே இருந்தீங்க எனக்கு நாலு புருஷன் சொல்லி ஒரு அபாண்டமான பொய்ய சொன்னாங்களே எனக்கு திருமணமே ஆகல அப்படின்னு உங்களுக்கு தெரியாதா தெரிஞ்ச தெரியாத மாதிரி சும்மாவே இருந்தீங்க இப்படி எதுவுமே வந்து தமிழ்நாட்டில் கட்சி நடத்திட்டு இருக்கீங்களா ஓகே போன வருஷம் நான் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்த கமிஷன் ஆபீஸ்ல அது எதுக்கு கொடுத்தனாவது உங்களுக்கு தெரியுமா நீங்க வந்தீங்க இல்லையா மாச மாசம் நான் உன்னோட செலவுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் குடுத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து போட்டுட்டு உங்க பாட்டுக்கு மரியாதையா போயிருந்தீங்கன்னா பிரச்சனைக்காதுல்ல மதுர செல்வம் எனக்கு ஏதோ ஒரு கோடி கொடுத்துருக்குறதா வந்து எனக்கு மெசேஜ் அனுப்புறான் போனை போடுறான் கொச்ச கொச்சா என்ன பேசுறான் யூடியூப் லூட்டர் சேனலுக்கு பண்ணி மைனர் தம்பி கிட்டலாம் கொச்ச கொச்சையா பேசுறான் இதெல்லாம் வந்து தாங்க முடியாம தானே நான் அக்காவை கூட்டிட்டு வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தேன் இது உங்களுக்கு தெரியாதா எங்கிட்ட வீடியோஸ் எல்லாம் வாங்கிட்டு இருந்தீங்களே அதெல்லாம் உங்களுக்கு மறந்து போச்சா உலகத்துல எந்த பெண்ணு கண்ணியா உடனே குரல் கொடுத்துறீங்களே எங்கெல்லாம் பார்த்தா உங்களுக்கு பெண்கள் தெரியலையா இன்னைக்கு உங்க தம்பி ஏதோ ஒரு உடனே விட்டு மதுரா செல்ல என்ன சார் பண்ணீங்க இன்னைக்கு அவனால தானே உங்களுக்கு இவ்வளோ பெரிய பிரச்சனை இருக்குது அவனை மட்டும் காப்பாத்தி வச்சிருக்கீங்க இன்னைக்கு உங்க கட்சியில ஏன் தெரியுமா தப்பு தப்பா ஆயிட்டு இருக்குது யாரெல்லாம் என்னை பத்தி அபாண்டமா தப்பு தப்பா பேசினாங்களோ அவங்க எல்லாம் உங்ககிட்ட கிட்ட அசிங்கப்பட்டு இருக்காங்க காளியம்மா என்னை பத்தி தப்பா பேசுச்சு அதுக்குதான் பிசுறு மசுருன்னா உங்ககிட்ட வாங்குச்சு நெக்ஸ்ட் சாட்டை தம்பி இப்படி ஒரு ஒருத்தரா உங்ககிட்ட தப்பு தப்பா போயிட்டு இருக்கு பெண் பாவம் பொல்லாத சீமன் அவர்களே நான் ஏதோ பெங்களூர்ல ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா தீவோ நான் காசு வாங்கிட்டு நான் வந்த விஷயத்த எல்லாம் பண்ணிருந்தா எங்க அக்கா இப்படி படுத்த படிக்கையா இருப்பாங்களா மீடியா தயவு செஞ்சு இந்த வீடியோவை சீமான் பார்க்கும்படி டெலிகாஸ்ட் பண்ணுங்க வணக்கம்